இந்த வீடியோவில் பாருங்கள், செம்மறி ஆடு வந்து ஒரு குட்டி போட்டிருக்கு. அது வந்து குட்டி போட்டிருக்கு. அதை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அங்கே பாருங்க எப்படி குட்டி போடுறதுன்னு பார்த்தீங்களா? இப்படி தான் வந்து சில நேரம் வந்து குட்டி அதுவே தானாக வந்து ஈன்றுது. குட்டி ஈன்றதுக்கப்புறம் என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து நல்லா தெளிவாக போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து காது, மூக்கில் இதிலெல்லாம் ஊடி விடணும். அதில் இருக்க அந்த இதெல்லாம் வந்து சளி மாதிரி இருக்கிற அந்த கோலா இதெல்லாம் வந்து எடுத்து விடணும். இன்றைக்கி முழுக்க முழுக்க வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கெடா குட்டி வளர்ப்பு தாங்க பார்க்க போகிறோம். கெடா குட்டி வச்சு அதை மட்டும் நம்ம வளர்த்து எப்படி லாபம் அதில் வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என் சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக்கும் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் வந்து கால் பண்ணி இது பேசுகிறீங்க. எல்லாருக்கும் வந்து ஆடு குட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ஏன்னா வந்து முதல்ல யார் வந்து கேட்குறீங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துறதுனால மற்றவங்களுக்கு வந்து கொடுக்க முடியாமல் போயிடுது. அதனால் வந்து எல்லோரும் கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஆடு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும்போது நாங்கள் வந்து கொடுக்குறோம். அதேமாதிரி யாராவது ஃபோன் பண்ணிட்டு நாங்கள் எடுக்கலை, ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படி சொல்லிட்டு தயவுசெய்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக மறுபடியும் வந்து கால் பண்ணுங்கள். ஆடு நாங்கள் இருக்குது அப்படி சொல்லிட்டு வீடியோ போடும்போது நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஏன்னா வந்து இங்கே ஏற்கனவே எங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாங்கள் விவசாயமும் சேர்த்து தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வந்து இங்கே வந்து இப்போ பார்த்திங்கன்னா விவசாயத்தில் வந்து இங்கே மக்காச்சோளம் இதெல்லாம் நாங்கள் வந்து போட்டிருக்கனால அதுக்கு மருந்தடிக்க, தண்ணி பாய்ச்ச, அதுக்கப்புறம் களை எடுக்க, அந்த மாதிரி வேலைகள்லாம் கொஞ்சம் இருக்கிறனால எல்லாருக்கும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலை. அதனால் யாரும் வந்து கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக மறுபடியும் கால் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் சந்தேகமாக இருந்தாலும் சரி, வேறு என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இல்லாட்டினா வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஓகேங்க, இன்றைக்கி பார்த்திங்கன்னா கெடா குட்டி வளர்ப்பை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் பார்த்த வீடியோ செம்மறி ஆடு குட்டி போடுறது. இது பாருங்கள், எங்கள் குட்டி வந்து அது அம்மா அது தாய்க்கிட்ட வந்து பால் குடிக்கிறத வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லிட்டு ஒரு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அது பால் குடிக்குது பாருங்கள் அதோட அம்மாக்கிட்ட. இப்படிலாம் வந்து வளர்க்குறனால தான் எங்கள் ஆடு வந்து ரொம்பவுமே வந்து நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா தரத்தோடு வந்து இருக்குது பாருங்கள். அதனால தான் எங்கள் ஆடு வந்து நாங்கள் எங்கேயும் சந்தையில் போய் தான் விற்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா எங்கள் ஆடுன்னு சொன்னாலே போதும், இங்கே உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கூட எங்கள் ஆடை வந்து நல்லாவே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு நல்லாவே வளர்க்கும் எங்கள் ஆட்டுக்குட்டி.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா கெடா குட்டி வளர்ப்பு தான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது கெடா, அதாவது இப்போ வந்து பண்ணை அமைக்கிறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து சில பேர் வந்து தாயாடு எல்லாம் கலந்த ஆடுகளாக வந்து வாங்கிட்டு வந்து தாயாடு சினையாடு அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து வளர்ப்பாங்க. ஆனால் சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா கெடா குட்டிகளாக மட்டும் வந்து வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் இல்லைன்னா 4 மாதம் வளர்த்து அது ஒரு டபுள் டபுள் மடங்கு லாபத்தில் வந்து விற்கிறவங்களும் வந்து இருக்காங்க. அந்த கெடா குட்டியை வந்து எப்படி வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து அது எப்படி வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து கெடா குட்டியை வந்து நம்ம வந்து சந்தையில் கூட போய் வாங்கலாம், சந்தையில் வாங்கலாம். இல்லாட்டினா வந்து அதாவது சந்தையில் வாங்குறதோட பெஸ்ட் ஆப்ஷன் என்ன கேட்டிங்கன்னா, நேரடியாக நம்ம ஆட்டு பண்ணையிலேயே வந்து சம்சாரிகள் வளர்ப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயே நேரடியாக வாங்குறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அவங்கக்கிட்ட வாங்குறதுக்கு என்ன பெனிஃபிட்னா, அவங்க எத்தனை மாதம் குட்டி, என்ன போடணும், என்ன அதுக்கு செய்யணும், தீவனம் கொடுக்கணும், எல்லாமே நம்ம அவங்கக்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சந்தையில் வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்களா அப்படிங்கிறது வந்து சந்தேகம்தான். அதனால தான் வந்து சம்சாரிகள்கிட்ட வாங்குறது ஆடுகள் வந்து நல்லாவே இருக்கும். சந்தையிலையும் வந்து சில ஆடுகள் நல்லா இருக்கும். நம்ம போய் பார்த்து, அதாவது வாங்குறவங்களுக்கு வந்து நல்லா தெரியும். அதை போய் நல்லா பார்த்து பல் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து நம்ம வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கெடா இப்போ வாங்கிட்டோம், ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வரோம்னா வீட்டுக்கு வந்தோடனே அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு வந்து டிஃபார்ம், அதாவது குடற்புழு நீக்க மருந்து வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணுங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு தடுப்பூசி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியாது. அதனால் அதுக்கான தடுப்பூசி அதுவும் போட்டுருணும். சளி இருந்தால் சளி டானிக் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் மற்ற ஆடுகளோட சேர, அதாவது கலந்து இது பண்ணாமல் தனியாக வந்து ஒரு 10 நாளைக்கு வந்து இது பண்ணணும். ஏன்னா வந்து எங்கள் வீட்டிலேயே பார்த்திங்கன்னா வேறு ஆடு புதுசாக வந்துச்சுன்னா என்ன செய்யணும்னா அந்த ஆடுகள்லாம் முட்ட ஆரம்பிச்சிடும், அந்த ஆடை புதுசாக வந்த ஆடை. அதனால் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த ஆடு வந்து தனியாக தான் நிற்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாளாக நாளாக தான் அந்த ஆடை வந்து சேர்த்துக்கும். அதுக்குமே வந்து சில ஆடுகள் வந்து சில நேரமும் முட்டை தான் செய்யும். புதுசாக வந்த ஆடு இல்லையா, அதனால் வந்து அந்த ஆடை வந்து முட்டை தான் செய்யும். அதனால் ஃபஸ்ட்டு ஆடு வாங்கிட்டு வந்தோடனே இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து இந்த வெது வெதுப்பான வந்து நம்ம சோறு வடித்த தண்ணியை வந்து கொடுத்தோம்னா அதுங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி வந்து நம்ம சூழ்நிலைக்கு வந்து செட் ஆகிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆடு வந்து நம்ம ஏற்ற இடத்துக்கு மாதிரி நம்ம வாங்கிட்டு வரணும். மேய்ச்சல் முறையில் வளர்க்க போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஆடுகளை வாங்கிட்டு வரணும். இல்லை நான் பண்ணையிலேயே உள்ளேயே வச்சு வளர்க்க போகிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆடு வாங்கிட்டு வரணும். ஏன்னா அப்படி வாங்கிட்டு வந்தால் அந்த ஆடுகள் வந்து இங்கே வந்து நம்மக்கிட்ட அப்படியே தான் இருக்கும். அதாவது வெயிட்டு கூட ஆரம்பிக்கும். சில ஆடுகள் பார்த்திங்கன்னா மெலிஞ்சு போகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம இடத்துக்கு தகுந்தாப்புல நம்ம ஆடு வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆடுகளுக்கு வந்து தீவனம் என்னென்ன தீவனம் போடுவாங்க அப்படி சொல்லிட்டு இப்போ சம்சாரியை அவங்ககிட்ட வாங்கிட்டு வரீங்கன்னா கண்டிப்பாக அவங்க இதெல்லாம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். கேட்டதுக்கப்புறம் அதை வந்து நம்ம இங்கே கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும். கண்டினியூ பண்ணால் தான் அது வந்து நல்லா கொஞ்சம் மெலிஞ்சு போகாமல் அப்படியே வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இங்கே நாங்கள் வந்து வேப்ப இலை தான் நாங்கள் போடுவோம். அதனால் எங்ககிட்ட வாங்கிட்டு போகிறவங்கக்கிட்ட நாங்கள் வேப்பிலை போடுங்க, அது நல்லாவே சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். வேப்பிலை, சவுண்டால், வேலி மசாலு, அகத்திக்குலை இது எல்லாமே வந்து கலந்து கட்டுவோம். மேக்ஸிமம் வந்து வேப்பிலை வந்து இது அதிகமாக வந்து சாப்பிடும். அதனால் வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு போகிற குட்டிகளுக்கு வந்து வேப்பிலை கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம், நல்லா வளரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு இந்த பொட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, சீனி அவரை பொட்டு, அந்த இதையும் நம்ம வந்து வைக்கிறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணியில் வந்து தவிடு போட்டு கொஞ்சம் வைக்கலாம். அதுவுமே வந்து ஆடுகளுக்கு வந்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஆடுகள் வளர்க்குறதே கறிக்காக தான்ற போது நம்ம அதை வந்து ரொம்பயும் மருந்து டானிக் அந்த மாதிரி கொடுத்து வளர்த்துனாம கொஞ்சம் இயற்கையாகவே வளர்க்குறது வந்து ரொம்ப நல்லதுங்க. அதை தான் நான் சொல்ல வந்தேன். இப்படி வளர்க்குறனால ஆடுகள் வந்து நல்லாவே வந்து வளரும். ஒரு 3 மாதத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஆடு அளவுக்கு வந்து வந்துடும். இப்போ நீங்கள் 5000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா ஒரு 4 மாதம் 5 மாதம் வளர்க்கும் போது அது டபுள் மடங்கு ஆயிரும். 5000 ரூபா வாங்கினது இப்போ 10,000 ரூபா 12,000த்துக்கு கூட நம்ம விற்றுடலாம். ஒரு லாபம் தானே நம்மளுக்கு. ஒரு 3 மாதம் 4 மாதன்ற போது நம்மளுக்கு லாபத்துக்கு தான் நம்ம விற்கிறோம். அப்படின்ற போது நம்மளுக்கு கெடா குட்டிகள் வந்து லாபம்தான். அதனால் வந்து இப்போ வந்து தாயாடுகள் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாலும் பார்க்க தெரியாதவங்களுக்கு வந்து தாயாடுகள் வந்து கண்டிப்பாக வந்து செட் ஆகாது. ஏன்னா வந்து தாயாடுகளுக்கு வந்து எல்லாம் பார்க்கணும், அது எப்போ குட்டி போடும், அது குட்டியை குடிக்க விடணும், குட்டிகளை பார்த்துக்கணும், எப்போ வந்து குட்டிகளுக்கு வந்து தீவனம் கொடுக்கணும், அப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறனால ஃபஸ்ட்டு வளர்க்குறவங்க கெடா குட்டிகளாக வாங்கிட்டு போய் வளர்த்தா நல்லது. ஒரு 10 கெடா குட்டி வாங்கிட்டு போய் ஃபஸ்ட்டு நீங்கள் வளர்த்து பாருங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் வந்துடும். நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதில் ஏதாவது விஷயங்கள் விட்டுருந்தா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். ஓகேங்க, நாளைக்கு பார்க்கலாம்.